ஹாய் ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. So நேற்று வந்து Soundarya வந்து ஃபேன்ஸ் மீட்டப் வச்சுருந்தாங்க எக்ஸ் தளத்தில். ஸோ அதில் வந்து நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ Soundaryaவும் அவங்க பாணியில் வந்து நிறைய ஆன்சர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமாக ஃபன்னாக கூட இருந்தது. ஸோ அதில் ஒரு சீரியஸ் கொஸ்டின்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும், அந்த Vishal அண்ட் Soundarya அந்த மேட்டர் தான். ஸோ எத்தனை தடவைடா அதையே கேட்பீங்க அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வந்து Vishal அப்படி பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Soundarya அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து இல்லை, அதுக்கு நான் வந்து வெளியே வந்து அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப வ வருத்தப்பட்டேன். அட பாவி, ஏன்டா இப்படி பேசுகிறேன்னா, அப்படி கிடையவே கிடையாதடா, இப்படி ஏன்டா பேசியிருக்க வேணாமே அப்படின்னு மாதிரி தோணுச்சு எனக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என் தம்பி ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வந்தப்போ கூட அவன் வந்து ரெக்ரெட் பண்ணான். நான் இதை பற்றி உள்ள கே கொஸ்டின் பண்ணியிருக்கணும், கேட்காம விட்டது தப்பு அப்படின்னு வந்து அவன் கூட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஸோ என்னென்னா அதுக்கப்புறம் அவன் வந்து நிறைய தடவை சாரி கேட்டான் Vishal வந்து அதை பேசுனதுக்கப்புறம். அப்போல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த மேட்ரை சொல்லியும் சாரி கேட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஓகே நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன், சரி ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி நானே மனசை தேற்றிக்கிட்டு இது பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து Soundarya வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா, தீபக்கு அண்ட் முத்துக்குமரன் அவங்களாம் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்க கூட கேட்காம விட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி Soundarya வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த மேட்ரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து விஜய் Vishal வந்து க்ளோசர் பண்ணியிருப்பான் உள்ளே இருக்கும்போதே. விஷ்ணு வரும்போது சொல்லியிருப்பாப்புல, அந்த மேட்ரை வந்து மறைமுகமாக சொல்லியிருப்பாப்புல. அப்போ கூட Soundaryaட்ட கூட்டிகிட்டு போய் சாரி கேட்பான். பட் அந்த மேட்ரை சொல்லாமல். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த Vishalஐ பார்க்க அவங்க தங்கச்சி ஒன்று வரும்ல, ஸோ அந்த பொண்ணு அந்த பொண்ணு <laughs> வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணும். ஸோ அப்போவும் சாரி கேட்டிருப்பான். லாஸ்ட்டாக வந்து அந்த க எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வருவாங்கல்ல, ஸோ அப்போ வந்து ஓப்பனாகவே இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த மேட்ரே சொல்லிவிட்டு அவன் வந்து சாரி கேட்டிருப்பான். அது வந்து Soundarya வந்து ஓகே அரையும் குறையுமா புரிஞ்சுக்கிட்டு அது ஓகேன்னு வந்து அந்த சாரி வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அது வெளியே வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மாதிரி பாக் பண்ணியிருக்க தேவையில்லை, இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து பெருந்தன்மையாக எடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து Vishal பண்ண தப்பு இருந்தாலும் அவர் மன்னிப்பு கேட்டார், திருந்தி திருந்திட்டார், திருந்திட்டேன், அது இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு ரெக்ரெட் ரெக்ரெட் பண்ணப்போ அதை பற்றி கொஸ்டின் பண்ண தேவையில்லை. ஸோ Soundaryaவும் அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறபோது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட பாண்டிங் வந்து நம்ம நல்லா புரியுது. ஸோ பார்க்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம Soundaryaவோட லவர் மிஸ்டர் விஷ்ணு விஜ் விஜய் அவரே அதை வந்து பெரிய மேட்டராக எடுத்துக்கல. ஓகே பேசிட்டானுங்க, அதை வந்து க்ளோசர் பண்ணிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் மாதிரி சொல்லிட்டு போயிருந்தார் வீட்டுக்குள்ளே வந்திருந்தப்போ. ஸோ விஜய் விஜய் Vishalும் அதை வந்து அதை வருத்தப்பட்டது வந்து நம்மளுக்கு உண்மையிலே தெரிஞ்சது. விஜய் Vishal வந்து ரொம்ப ஒருவேளை பயந்துட்டு பயந்துட்டாப்லையா இல்லை ரொம்ப மனப்புறமாக மன்னிப்பு கேட்டாப்லையோ இல்லையோ தெரியலை. ஆனால் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து நிறைய இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாப்புல. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஜாக்லின் வந்து அந்த ரெட் கார்பெட்டப்போ இது பண்ண சொல்லியிருந்தாங்கல்ல ஏ டாஸ்க்கு, அப்போ வந்து சாரி கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த கேக் ஊட்டி விடுறதப்ப அப்போது வந்து Soundarya ஊட்டி விட்டுருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மறைமுகமாக பண்ணிட்டு தான் இருந்தாப்புல விஜய் Vishal. இருந்தாலும் Soundaryaவோட பெருந்தன்மையை வந்து நம்ம பாராட்டணும். Thank you.